அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரு, சென்னையிலேருந்து. ட்ராவலிங் ரொம்ப அற்புதமான விஷயம். அது எனக்கு மட்டும் பயனுள்ளதாக இல்லாமல் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணுன்றதுக்காக இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோட வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ரிங் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு. Thank you.
Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு புது வீடியோல தான் உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடம் பிரான்ஸ்ல இருக்கிற யுவாயர்ன்ற ஒரு அழகான கிராமத்தை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன ஒரே வார்த்தையில சொன்னா Yvoire ஒரு பொக்கிஷம் மாதிரியான ஒரு இடம். ஒரு மெடிவல் காலத்து வில்லேஜ். இந்த இடத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் போனப்போ உண்மையாலே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இப்படி ஒரு கிராமம் பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறது ஒரு ஹிடன் ஜெம் மாதிரி. நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா இந்த இடத்துக்கு போய் சுத்தி பார்க்க போறோம். Here we go. Yvoire கிராமத்தை பத்தி சொல்லணும்னா ரொம்பவே அழகான ஒரு சின்ன கிராமம் தான் இது. இது கரெக்டா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லேக் ஜெனீவா, அதாவது சுவிட்சர்லாந்துல இருக்கிற ஜெனீவா நகரத்துக்கு பக்கத்துல பிரான்ஸ் பார்டர்ல இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான் இந்த Yvoire கிராமம். Yvoire கிராமத்தை பத்தி சொல்லணும்னா 14th century, அதாவது 14ஆம் நூற்றாண்டுலேயே உருவாக்கப்பட்ட இந்த வில்லேஜ் வந்து அப்ப இருந்த சாவோய் பிரபுக்கள் அவங்களுக்கு சொந்தமான ஒரு வில்லேஜா இருந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான கோட்டை சுவர்கள், இவங்க கட்டியிருக்கிற அந்த ஆர்கிடெக்சர், பழைய பழைய காலத்து கற்களால கட்டப்பட்ட வீடுகள், அந்த பால்கனி, அதுல வந்து அழகான பூக்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஸ்பெஷல் டோர்ஸ், இதெல்லாமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அவங்களோட ஃபுல் கிராமமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே டூரிஸ்ட் அட்ராக்ஷனா வந்து சேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க இப்ப. நார்மலா அந்த காலத்துல வந்து இந்த கோட்டைக்குள்ள வந்து நிறைய மக்கள் வாழ்ந்திருப்பாங்க. நிறைய போர் வீரர்கள் இருந்திருப்பாங்க. அதுக்கான ஆர்கிடெக்சர் எல்லாமே அங்க இருக்கு. அது நேச்சுரலாவே ஒரு ஆத்தங்கரை ஓரமா இருக்கிற ஒரு கிராமன்றதுனால மீன் பிடிக்கிறது, அந்த பக்கம் வந்து கோட்டை சுவர் வச்சு பிளாக் பண்ணி ரொம்ப அழகாவே அந்த ஒரு சின்ன கிராமத்தை வந்து ரொம்ப அழகா ஸ்ட்ரக்சர்டா வச்சிருந்திருக்காங்க 14th செஞ்சுரியில. இந்த கிராமத்தோட அழகை வந்து நார்மல் வீடியோல கவர் பண்ணும்போது பெருசா தெரியல. ஆனா ட்ரோன் வீடியோல பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ உங்களுக்காக.
இப்ப பார்க்கவே அந்த ஆர்க்கிடெக்சர் அவ்ளோ அழகா இருக்கு. அப்ப கட்டுன புதுசுல எப்படி இருந்திருக்கும்னு அந்த இடத்துல நின்னு யோசிச்சு பார்க்கும்போது இன்னுமே ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம, இந்த கிராமத்துக்கு வந்து பலவிதமான ஸ்பெஷல் இருக்கு. பிரான்ஸ்லயே ரொம்ப ரொம்ப அழகான கிராமத்தோட பட்டியல்ல எடுத்தீங்கன்னா, இந்த Yvoire கிராமமும் ஒண்ணு. அது மட்டும் இல்லாம, இந்த வில்லேஜ பார்க்கறதுக்குன்னே இயர்லி கிட்டத்தட்ட ஒரு 10,00,000 பேர், அதாவது 1 மில்லியன் பீப்பிள் வந்து இங்க விசிட் பண்றதா சொல்றாங்க. Most of the people from the Europe எல்லாருமே பார்த்தீங்கன்னா, யூரோப்ல இருக்கிறவங்க தான் அதிகபட்சமா வராங்க. ஏன்னா இந்த மாதிரியான சின்ன கிராமம் வந்து வெளிநாட்டுல இருந்து வர டூரிஸ்ட்டுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியால இருந்து வர டூரிஸ்ட்டுக்கெல்லாம் இந்த மாரி கிராமங்கள் வந்து பெருசா தெரியறதும் இல்ல. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ரொம்ப அஃபோர்டபுளா வந்து இந்த இடத்துக்கு travel பண்ணி போக முடியாதுன்றதுனால அவங்க பார்க்க முடியறதில்ல. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன கிராமங்கள வந்து நம்ம இந்த மாதிரி வீடியோல பார்க்கும்போது, இன்னுமே சம்டைம்ஸ் நீங்க travel பண்ணும்போது இந்த மாதிரி வில்லேஜ்க்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதனால தான் இந்த வில்லேஜ் எல்லாம் நான் எடுத்து வீடியோல போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா தயவு செஞ்சு வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அப்ப அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். இப்ப நான் இருக்கிற இடம் இவாயர்ல இருக்கிற ஒரு சின்ன அழகான பழமையான சர்ச் தான். இது அந்த ஆத்தங்கரையில ரொம்ப அழகா, ரொம்ப உயரமா, சூப்பரா கட்டியிருக்காங்க. ரொம்ப சின்ன சர்ச் தான். ஒரு 300லேருந்து ஒரு 400 பேர் உட்கார அளவுக்கு ஒரு காம்பேக்டான சர்ச். அந்த சின்ன வில்லேஜுக்கு இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏத்த மாரி ஒரு அழகான சர்ச். நான் உள்ள போய் பார்த்தப்போ ரொம்ப அழகா இருந்துச்சு. ரொம்ப அழகான ஓல்டு பெயிண்டிங்ஸ். அங்க ரொம்ப அமைதியான சூழ்நிலை. ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. ரொம்ப பெரிய சர்ச் எல்லாம் இல்ல. ரொம்ப சின்னது தான். ஆனாலுமே ரொம்ப அழகா சூப்பரா கட்டியிருந்தாங்க. அதுவும் பழங்காலத்து அந்த கற்கள் வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப மாற்றமே பண்ணாம, இப்ப காலத்துக்கும் அந்த 14th செஞ்சுரியில கட்டின மாதிரியே இப்பவும் மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. எஸ்பெஷலி உள்ள இருந்த பெயிண்டிங்ஸ். அந்த பெயிண்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, அப்ப 14th century, 15th செஞ்சுரிஸ்ல இருந்த பெயிண்டிங்ஸ் தான் இப்பவுமே மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப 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 அழகான பீஸ்ஃபுல்லான சர்ச்.
Yvoire கிராமத்தோட ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, அங்க இருக்கிற கிரீனரீஸ். அதாவது ரொம்ப பச்சை பசேல்னு, ரொம்ப அழகா வீடுகள சுத்தி, வீட்டுக்கு கீழ, பால்கனிலன்னு எங்க பார்த்தாலுமே அழகா வளர்ந்த செடி, கொடி இது எல்லாமே ரொம்ப வெல் மெயின்டெயின்டா அழகா அழகான ஷேப்ஸ்ல கட் பண்ணி ரொம்ப அழகா வச்சிருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம Yvoire கிராமத்துல வந்து இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, இந்த கிராமத்துல வந்து ஒரு 5 உணர்வுகளின் தோட்டம்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மேஸ் மாதிரியான ஸ்ட்ரக்சர் இருக்கும். நீங்க உள்ள போனீங்கன்னா, உங்களோட 5 சென்ஸையும் நீங்க யூஸ் பண்ணலாம்னு சொல்றாங்க. அத நான் ட்ரை பண்ணி பார்க்கல. பட் ஆனா பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. இங்கிலீஷ் படத்துலலாம் பார்த்துருப்போம். அந்த மேஸ் மாதிரியான ஸ்ட்ரக்சர்ல வந்து நெறைய கார்டன்ஸ் இருக்கும். அது பிரான்ஸ்லயே தனித்துவமான ஒரு விஷயம். எங்க போனீங்கனாலும் கடைசியில மேஸோட எண்டுக்கு போய் நீங்க சேரணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கார்டன் இங்க இருக்கு. அது ரொம்ப ஸ்பெஷலான கார்டன் இந்த Yvoire கிராமத்துல. இந்த கிராமத்த பொறுத்தவரைக்கும் எந்த எந்த பிளேஸ்க்கும் எங்க போய் இப்ப பார்க்கறதுக்கும் நமக்கு வந்து டிக்கெட்டோ, இல்லாட்டி என்ட்ரி ஃபீஸோ ஒண்ணுமே கிடையாது. நீங்க கிராமத்துக்குள்ள போறதுக்கு வந்து வெறும் பார்க்கிங் மட்டும் தான் காசு பே பண்ற மாரி இருக்கும். மத்தபடி உள்ள போய் சுத்தி பார்க்கறதுக்கு வந்து நீங்க எந்த இடத்துலயும் என்ட்ரி ஃபீஸ்லாம் பே பண்ண தேவையில்ல. நெறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் அங்க செய்ற கைவினை பொருட்கள், அதாவது லோக்கல் ஷாப்ஸ், அங்க இருக்கிற லோக்கல்ஸ் செய்ற வந்து கைவினை பொருட்கள். உதாரணத்துக்கு அந்த கையில போடுறது, காதுல போடுற தோடு, அதுக்கப்புறம் வந்து அங்க செய்ற நேச்சுரல் சோப், ஹேண்ட்மேட் சோப் இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து அங்க கிடைக்கும். அதெல்லாம் நம்ம விருப்பப்பட்டா வாங்கிக்கலாம். அப்புறம் அங்க நெறைய ட்ரெஸ் ஷாப்ஸு, அதுக்கப்புறம் கஃபே ஷாப்ஸ் இந்த மாதிரி நெறைய இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்க போய் அதெல்லாம் வந்து காசு குடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமே தவிர, எந்த கட்டாயமும் இல்ல. அங்க வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஐஸ்கிரீம்ஸ், அப்புறம் வந்து பிரெஞ்ச் ஸ்பெஷல் வந்து அந்த கிரேப்ஸ் அதெல்லாமே கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாம, அங்க வந்து சார்ஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கிங் அண்ட் போட் travel இது 2த்துக்கு மட்டும் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. மத்தபடி எந்த இடத்துக்குமே டிக்கெட்டோ, இல்ல வேற எந்த சார்ஜஸுமே அங்க கிடையவே கிடையாது. ஸோ நீங்க ஃபேமிலியா 10 பேர் போனா கூட, ரொம்ப அழகா அந்த கிராமத்த சுத்தி என்ஜாய் பண்ணி பார்த்து, அ அ ஒரு டே ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். Without any cost. இந்த Yvoire கிராமத்த பத்தி சொல்லணும்னா, ஒரு நாள் ஃபுல்லா சொல்லிட்டே இருக்கலாம். ஏன்னா சுத்தி சுத்தி பார்க்க அவ்வளோ அழகான இடங்கள் இருக்கு. முக்கியமா சொல்லப்போனா, இங்க இருக்கிற லெமன் ஏரி. அந்த லெமான் ஏரின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஜெனீவாவையும் இந்த Yvoire நகரத்துக்கும் நடுவுல கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கிற ஒரு ஏரி. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, போட்டிங் வந்து ரொம்ப முக்கியமான ஆக்டிவிட்டீஸ். நீங்க வந்து போட்டிங் போகணும்னு நினைச்சீங்கன்னா, பலவிதமான போட்டிங்ஸ் இருக்கு. அதுல மேஜரா பார்த்தீங்கன்னா, இந்த பார்டர்லேருந்து சுவிட்சர்லாந்து பார்டருக்கு போறதுக்கும் கனெக்டிங் போட் இருக்கு. ஸோ அந்த போட் எடுத்தீங்கன்னா, நீங்க இந்த பார்டர்லேருந்து சுவிட்சர்லாந்து பார்டருக்கு போய் சுத்தி பார்த்துட்டு, அங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு மறுபடியும் நீங்க திரும்பி வரலாம். எவ்ரி 1 ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா, கனெக்டிங் போட்ஸ் இருக்கும். ஸோ அது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். அது மட்டும் இல்லாம சின்ன ஸ்பீட் போட்ஸ் இருக்கு. அது மூலியமா நீங்க வந்து ஒரு ஃபேமிலியா போனீங்கன்னா, அதுலயும் சுத்தி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அங்க ஃபிஷிங் பண்ணலாம். அந்த லேக்ல குளிக்கலாம். ஸோ நல்ல வெதர்ல போகும்போது ரொம்ப சூப்பராவே என்ஜாய் பண்ணலாம். நாங்க போனப்போ ஒரு நல்ல வெதர் இருந்ததுனால எங்களால சூப்பரா என்ஜாய் பண்ண முடிஞ்சது. ஸோ நீங்க போறப்போ ஒரு நல்ல வெதர் டைம்ல போனீங்கன்னா, ரொம்ப சூப்பரா என்ஜாய் பண்றதுக்கா லெமான் லேக் ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஸ்பாட்.
வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய லைக் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் என்னோட நியூ வீடியோஸ் உங்களுக்கு வரும். என்னோட குறை நிறைய எது இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா மாத்திக்கிறேன், என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களோட சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட்ஸ் எல்லாமே தான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப பூஸ்டாக இருக்கும். So until then bye. This is Thiru Vlogs.